Edappadi sir Shanmugam.
ஃப்ரெண்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, ஒருத்தருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கின் ப்ராப்ளம்னு சொல்லி எங்கள் ஃபேமிலியில் இருந்தாங்க. அவங்களுக்கு வந்து அந்த ப்ராடக்ட் நீங்கள் வேணால் பாருங்கன்னு சொல்லி நிஷா மேடம் நம்பர் கொடுத்து கான்டாக்ட் பண்ண கொடுத்துங்க. கொடுத்தாங்க. ஒரே மாதத்தில் ரிசல்ட்டு. ஆனால் எனக்கு பார்த்தீங்கன்னா கம்ப்ளைண்ட் பார்த்தீங்கன்னா அந்த காலில் கீழே லெக்கில் அந்த ரெண்டு கால்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த முட்டியில் கீழே ஒரு மாதிரி ஒரு மாதிரி அலர்ஜி மாதிரி இருக்கும். அது ரொம்ப நாள் இருந்துச்சுங்க. அது ஒன்று. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த லங்ஸ் கொஞ்சம் பிரச்சனை மாதிரி இருக்கும். அது மேடம் கூட பேசுவாங்க, ஃபஸ்ட்டு பேசுகிறதுக்கும் இப்போ பேசுகிறதுக்கு டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு சொல்லி நிஷா மேடம் சொல்லுவாங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து கொஞ்சம் அந்த அதாவது பிரெயினுக்கு போகிற நரம்புல ஏதோ பிரச்சனைன்னு சொல்லி ஏற்கனவே ஒரு டைம் சொல்ற சொல்லியிருக்காங்க. ரிப்போர்ட் இருக்குது என்கிட்ட, ரிப்போர்ட்டை காப்பி இருக்குது. ரெண்டு மாதமாக சாப்பிட்றேங்க. நான் ஃபஸ்ட்டு சாப்பிட்டோன்னா எனக்கு அடுத்தது வந்து பார்த்தோன்னா அந்த பிரெயினுக்கு போகிற நரம்பு பிரச்சனை தாங்க. அது ஃபஸ்ட்டு அடுத்தோடனே ஹெட்டேக் வந்துச்சு. அதே மாதிரி கண்ணு பிரச்சனை இருந்துச்சு. அதெல்லாம் கண்ணெல்லாம் சவுந்து நார்மலாச்சு. ஒவ்வொரு உறுப்பாக ஒரு உறுப்பாக அப்படியே சரியாச்சுங்க. இப்போ எனக்கு அந்த எந்த காலில் வந்து இருந்துச்சோ அந்த கால் வந்து அலர்ஜி எங்கே இருந்து எனக்கு சொன்னால் யார் ஃபோட்டோ பிடிச்சி கூட காட்டுறாங்க, யாரும் சொல்ல முடியாது. ஏன்னா அடையாளமே இல்லை. ஸ்கின் நார்மல் ஸ்கின்னாக வந்துருச்சு. ரெண்டே மாதம் தான், அதிகபட்சம் ஃபஸ்ட்டு மந்த்தில் வந்துருச்சு. ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட் கொடுத்தங்க. அந்த பொண்ணு வந்து ரேஷஸ் கம்ப்ளைண்ட் இருந்துச்சு, கொடுத்தங்க. நிஷா மேடம் பேசுனாங்க. அந்த பொண்ணுக்கு சரியாச்சு. அது.